கார்டின் நூறாவது உறுப்பினராக இணைய இருக்கும் எங்களின் நீண்டகால நண்பர் டாக்டர் பாலாஜி நந்தகோபால் அவர்கள் இந்த சங்கத்தில் இணைய இருப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம் முதலாவதாக எங்களுடைய கிருஷ்ணசாமி முதலியார் மேல்நிலை பள்ளியின் அலுமனை எங்களுடன் பயின்றவர் என்பதில் மிகுந்த பெருமையுடன் அவரை அறிமுகம் செய்கிறேன் डॉक्टर बालाजी नंदगोपाल पीएचडी एम एसी एम एन एस एफएमएसए एफ एस एम बी एोलिंग पोजिशन डैरेक्टर आफ् श्री नारायणी हास्पिटल एंड रिसर्च सेंटर ट्रस्टी ऑफ़ श्री शक्ति अम्मा हेल्थ केर ट्रस्ट प्रोफेसर डिपार्टमेंट ऑफ़ लबोरेटरी मेडिसन श्री नारायणी हास्पिटल एंड रिसर्च सेंटर डैरेक्टर श्री शक्ति अम्मा इंस्टिट्यूट आफ् బయోమెడికల్ రిసెర్చ్ శ్రీపురం వెళ్ళూర్ తమిళనాడు ఇండియా అకాడమికేషన్స్ మాస్టర్ ఆఫ్ బిజినెస్ అడ్మినిస్ట్రేషన్ హెల్త్ సర్వీసెస్ మేనేజ్మెంట్ అవార్డీ ఇన్ టు డూ థౌజండ్ ఫిఫ్టీన్ పిహెచ్ ఇన్ బయోటెక్నాలజీ అట్ విఐటి యూనివర్సిటీ వెళ్ళూర్ అవార్డీ ఇన్ ఇండియా ట్వంటీ టెన్ ఎంఎస్ఎమ్ఎల్టీ లెబారటరీ టెక్నాలజీ బిట్స్బిలాని చెై టూ తౌజండ్ టూ BSC in Microbiology at JJ College of Arts and Science, Pudukkottai, India, 1997. Honors and awards received. Kittatatta patthu page irukkenga. Avarudiya awards வந்து received pandadhu. It's sure. I am damn sure. Adhu parang patthu page irukken. Fellow of International Medicine Sciences Academy, awarded in 2013. Fellow of Academic of Clinical Sciences, సైంటిస్ట్ అవార్డెడ్ ఇన్ టు తౌసండ్ తర్టీన్ మెంబర్ ఆఫ్ అమెరికన్ కాేజ్ ఆఫ్ ఎపిడమాలజిస్ట్ అవార్డెడ్ ఇన్ డూ తౌజండ్ తర్టన్ మెంబర్ ఆఫ్ నేషనల్ అకాడమి ఆఫ్ మెడికల్ సైన్సస్ అవార్డెడ్ ఇన్ డూ తౌసండ్ ఎయిటీన్ మెంటార్ అండర్ విఐటి యూనివర్సిటీ వెళ్ూర్ ఫార్ గైడింగ్ ఎంఫిల్ అండ్ పిహెచ్ స్టూడెంట్స్ ఆఫ్ స్కూల్ ఆఫ్ బ్యాచ్లర్ బయో సైన్సస్ టెక్నాలజీ వెళ్ూర్ శ్రీ నారాయణ హాస్పటల్ అండ్ రిసర్చ్ సెంటర్బీన్ ఇన్వల్వ్ ఇన్ ப்ரொவைடிங் ஃப்ரீ ஹெல்த் கேர் சர்வீசஸ் டு தி ரூரல் புவர் ஹூ ஹேஸ் டு நோ அக்சஸ் டு பேசிக் மெடிக்கல் நீட்ஸ் புரிஞ்சிருக்கோன்னு நினைக்கிறேன் அவங்க பேசிக் மெடிக்கல் நீட்ஸ் இல்லாத கிராமங்களுக்கு சென்று மருத்துவ சேவை ஆற்றுவதில் இவர் அதுக்கான வந்து விஐடியில் வந்து அவார்டு வந்து பண்ணியிருக்காங்க பெஸ்ட் ஹாஸ்பிட்டல் அவார்டு ஆஃப் ரோடரி கிளப் ஆஃப் வெள்ளூர் ஃபோர்ட் வந்து டூ தௌசண்ட் சிக்ஸில் கொடுத்துருக்காங்க ஸோ ரோடரி வந்து அவார்டு கொடுத்துருக்காங்க எக்ஸலன்ஸ் அவார்டு இன் ப்ரமோட்டிங் குளோபல் இன்டெகிரேஷன் அட் காட்மண்டூ நேபால் செவன்த் பிப்ரவரி ஸோ நான் வந்து இங்கொண்டு அங்கோண்டு தான் படிக்கிறேன் நியர்லி டென் பேஜஸ் இருக்கு சம் ஆப் தி புக்ஸ் ரிலீஸ்ட் பை டாக்டர் நந்தகோபால் பாலாஜி நந்தகோபால் எஸ் பாலாஜி நந்தகோபால் ஆப்டிகல் சென்சாஸ் இன் வைரலஜி இன் ஆப்டோ கெமிக்கல் நானோ சென்சாஸ் ఆప్రహాం ఏఎం అశోకన్ జీవి అండ్ డాక్టర్ బాలాజీ నందగోపార్ ఫ్లెచ్చర్ హ్ రిలీస్ట్ రివ్యూస్ ఇన్ మెడికల్ అండ్ వెట్నరి వైరాజీ టు బి పబ్లిష్ ఇన్ సైంటిఫికక్ పబ్లిషర్స్ ఇండియా ఫార్ ది పోస్ట్ గ్రాజుయేట్ టెక్స్ట్ సీస్ ఇన్ ట్వెంటీ ఫస్ట్ సెన్చురీ బయాలజీ అండ్ అగ్రికల్చర్ ముడి అందరు ప్ొఫైల్ వై టేబుల్ వేకరే ప్లో్రామ్ ముడి జ్ గో త్రూ విర్ వెడ్ టు హ్ సచ్ ఎ క్రేట్ హ్యూమన్ டாக்டர் பாலாஜி நந்தகோபால் டு ஆர் கிளப் வி வெல்கம் யூ டு அவர் கிளப் சார் ஓம் நமோ நாரணி ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபால் மோஸ்ட் தேங்க்ஸ் டு அவர் ஸ்ரீ சக்தி அம்மா ஃபார் கிவன் மி திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி ஆக்சுவலாக இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நான் டூ தௌசண்ட் ஃபோரில் அம்மா கிட்டே கேட்டேன் அம்மா இது மாதிரி வந்து ரோட்ரி அதெல்லாம் இருக்குது நான் போய் ஜாயின் பண்ணோம் அதெல்லாம் ஒன்றும் வேணாப்பா உனக்கு டைம் வரப்போ நீ போவேன் இப்போ இருக்கிற வேலையை மட்டும் செய் அம்மா கொடுக்குற வேலைய செய்ய அதுக்கப்புறம் நான் சொல்கிறப்போ போவேன் அப்படின்னாங்க இது சமீபமாக ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் முன்னால் வந்து சார் ஒரு மெம்பர்ஸ் எல்லாம் வந்து பார்த்தப்போ இது மாதிரி நீங்கள் ஆகணும் அப்படின்னு சொன்னாங்க அம்மாகிட்ட பயந்துகிட்டே தான் போனேன் அம்மா வந்து இதுக்கு அக்செப்டன்ஸ் தருவாங்களா இல்லையான்னு தெரியலையான்னு போனது அம்மா சொன்னாங்க சரி நல்ல காரியம் செய்கிறாங்க கூட நீயும் செஞ்சுச்சு செய்யணும் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்றது அம்மா ப்ளஸ் பண்ணாங்க ரியலி இட்ஸ் அ கிரேட் ஹானர் ஃபார் மீ டு ஜாயின் ஹியர் ஸோ ஆல்சோ லைக் டு தேங்க் ரோட்ரி கிளப் ஆஃப் வெள்ளூர் அக்கார்டு ஃபார் கிவன் மி திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி டெஃபினெட்லி ஐ இல் அச்சீவ் தேட் வித் யுர் சப்போர்ட்ஸ் அண்ட் வித் யூ ஐ இல் பி தேர் அண்ட் ஆல்சோ இன்றைக்கி வந்து ஐம்பேரும் விழா நடைபெறுகிறது அது ஒன்று வந்து ஆர்சி இன்ஸ்டாலேஷன் ஆர்சிசி இன்ஸ்டாலேஷன் அண்ட் ஹானரேரியன் நியூ மெம்பர் இண்டக்ஷன் ஒகேஷ்னல் சர்வீஸ் அவார்ட் அண்ட் பர்த்டே செலிப்ரேஷன் நம்ம சார் இது அண்ட் ரொட்டேரியன் டாக்டர் டி சிவகுமார் சார் அண்ட் மிஸ்ஸஸ் சிவகுமார் சார் இட்ஸ் எ கிரேட் ஆப்பர்ச்சுனிட்டி ஐ ஆம் ப்ரவுட் டு சே இன்றைக்கி வந்து எங்கே படிச்சிருந்தாலும் அதுதான் ஃபஸ்ட்டு நிற்கும் அதில் வந்து கிருஷ்ணசாமி ஸ்கூலில் வந்து படித்தது பெரிய பெருமை எனக்கு அது அந்த க ஸ்கூலில் சீட்டு வாங்கிறதுக்கே நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கோம் அந்த டைமில் அது முடித்து இன்றைக்கி டுவெல்த் முடித்து அந்த ஸ்கூல்லேருந்து வெளியே வந்து இவ்வளோ பெருசாக ஆகிறப்போ இன்றைக்கும் சரி அந்த ஸ்கூலில் கிராஸ் பண்ணுறப்போலாம் நான் சொல்லுவேன் எங்கள் பசங்கிட்ட இங்கே தாண்டா நான் படி எத்தனை முறைப்பா நீ சொல்லுவேன் இந்த ஸ்கூலில் நீங்கள் எனக்கு படப்பாடவே ஆச்சு இல்லை ஸோ அந்தளவுக்கு ஒரு மெமரி அந்த ஸ்கூலில் ரொம்ப அது வல்லல் ஃபேமிலி அதே மாதிரி இன்னும் அந்த ஜென்ரேஷன் டு ஜென்ரேஷன் சார் அண்ட் அவங்க மிஸ்ஸஸ் எல்லாருமே நிறைய செஞ்சுட்டு வராங்க ஹாப்பி பர்த்டே சார் ஃபார் யூ அண்ட் ஆல்சோ டூரிங் திஸ் சஜஷன் ஐ லைக் டு தேங்க் ரொட்டேரியன் வி வாசுதேவன் சார் பிரசிடென்ட் அண்ட் ரொட்டேரியன் ஆர் சதீஷ்குமார் செக்ரெட்டரி ரொட்டேரியன் பிபி வி டி நந்தகுமார் ட்ரெஷரர் அண்ட் ஆல்சோ த மெம்பர்ஸ் இயர் அண்டு தேங்க் யூ வெரி மச் பெரிய ஒரு நல்ல விஷயம் இன்றைக்கி இது ஒரு ஹானரரி போஸ்ட் கிடச்சிருக்குது ஸோ கட்டாயமாக நானும் உங்களுக்கு நீங்கள் நிறைய செஞ்சுட்டு வரீங்க உங்கள் அளவுக்கு டைம் என்னால் இதில் ஸ்பெண்ட் பண்ணுவேன் பட் உங்கள் கூட எல்லா இடத்துலையுமே நான் இருக்கணும்னு சந்தோஷப்படுறேன் டெஃபினெட்லி ஐ வில் சப்போர்ட் அண்டு எஸ்பெஷலி நிறைய ஹெல்த்தெல்லாம் எல்லாம் செஞ்சுட்டு வரோம் ஹெல்த்தும் செய்கிறோம் எஜுகேஷனும் செய்கிறோம் அந்த மாதிரியான நிறைய விஷயங்கள்லாம் நீங்கள் என்னென்ன ப்ரோக்ராம் எல்லாம் சொல்லிங்களோ டெஃபினெட்லி ஐல் பி தேர் வித் யூ வில் அச்சீவ் த திங்ஸ் ஒன்ஸ் அகேன் தேங்க்ஸ் லாட் ஃபார் த ரோட்டரி க்ளப் ஆஃப் வெல்லூர் அக்கார்ட் ஃபார் கிவன் பை திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி ஓம் நமோ நாயினி தேங்க்யூ Also, I am accepting this honor. Thank you.